ஸோ இப்போ தனிஷ்கில் இப்போதைக்கு வந்து ஒரு புதிய எக்ஸ்சேஞ்ச் ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் ஸோ இந்த ஸ்கீம் வந்து இருபதாம் தேதியிலேருந்து ரன் ஆகிட்டு இருக்கு ஸோ கஸ்டமர் அவங்களோட பழைய தங்க நகைகள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து நம்மளோட தனிஷ் ஜுவல்லரியாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஸோ ஹால்மார்க் ஜுவல்லரியாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஸோ அப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச மதிப்பு வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் ஸோ அதில் வந்து ஒரு கஸ்டமரை வந்து பிளைன் ஜுவல்லரி வாங்குறாரு டைமண்ட் ஜுவல்லரி வாங்குறாருன்னா ஸோ நல்ல டிஸ்கவுண்ட்டில் வெட்டிங் பண்டிலிங் ஆஃபர்னு சொல்லக்கூடிய டிஸ்கவுண்ட்டும் நம்மகிட்ட வந்து இருக்குது ஸோ அதை வந்து பிளைன் ஜுவல்லரிக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் மேக்கிங் சார்ஜில் நம்ம வந்து ஆஃபர் பண்ணுறோம் டைமண்ட் ஜுவல்லியாக இருந்தால் மொத்த வேல்யூலேயே டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் பண்ணுறோம் ஸோ அந்த கஸ்டமர் அவங்களோட ஓல்டு கோல்டை வந்து கொடுக்குறப்போ மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்க கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் ஸோ அவங்க வந்து இது மாதிரி அடிஷ்னல் பண்டல் ஆஃபரும் அவங்களுக்கு வந்து அவைலபுளாக இருக்குது ஸோ இந்த அப்கமிங் வெட்டிங் சீசன் வந்து டெஃபினட்டாக கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட தனிஷ் ஜுவல்லரியில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஸோ அந்த நியூ ஜுவல்லரியை கன்வெர்ட் பண்ணுறப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குது ஸோ கிளாம் டேஸ்ன்ற ஒரு கலெக்ஷன் ரீசென்ட்டாக திருத்திக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணோம் ஸோ அது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது கஸ்டமர்கிட்ட ஸோ அந்த கலெக்ஷனாகவே கஸ்டமர் வந்து அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ஸோ இது போக கஸ்டமருக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பழைய ஜுவல்லரி வந்து அவங்களோட அதிக இழப்பு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய முழு மதிப்புக்கே அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால அவங்களுக்கு தேவையான புது டிசைனும் கிடைச்சிடும் ஆஸ்வெல் எஸ் ஹால்மார்க் ஜுவல்லரியாக வந்து கிடைக்கிறதுனால இன் ஃபியூச்சர் அவங்களுக்கு வந்து அந்த ஜுவல்லரி வந்து எங்கே வேணாலும் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேல்யூ கிடைக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு வந்து இருக்குது ஸோ இது இல்லாமல் நம்ம எல்லா ஜுவல்லையும் கோயம்புத்தூரில் இப்போ நாலு ஷோரூம்ஸ் இருக்குது இது மேட்டுப்பாளையம் ரோடு அப்புறம் நமக்கு ஆர்எஸ்புரம் கிராஸ் கட் அண்ட் புதுசாக ஒப்பனக்கார ஸ்ட்ரீட்டும் இருக்குது ஸோ இங்கே இல்லாமல் கஸ்டமர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கே வேணாலும் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் தனிஷ் ஸ்டோர்ஸில் அது வந்து ஒரு அறுபது கிளைகள் இருக்குது ஸோ ஸோ அவங்க அதோட எக்ஸ்சேஞ்சு பண்ணிக்கிட்டு நம்மக்கிட்ட புதுசாக சேவிங் ஸ்கீம்ஸும் இருக்குது ஸோ அவங்க வந்து கிராமேஜ் பேஸ்லேயும் கஸ்டமர் வந்து சேவிங் ஸ்கீம்ஸ் வந்து என்ரோல் பண்ணலாம் ஸோ தட் அந்த ஏறிக்கிட்டு இருக்கிற கோல்டு ரேட்லேருந்து அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் ப்ளஸ் அவங்க வாங்குறப்போ அதுக்கு ஒரு சில பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இருக்கும் அதையும் சேர்த்து அந்த பெனிஃபிட் அவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம் அதர்வைஸ் இன்னொரு ஸ்கீமில் வந்து அமௌண்ட்டாக மட்டும் சேவ் பண்ணிக்கிட்டு பத்து மாதம் கழித்து அவங்க வந்து அந்த மெச்சுரிட்டி அப்போ அதை வந்து அவங்க கஸ்டமர் சம் டிஸ்கவுண்ட்டோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த ரெண்டு விதமான சேவிங் ஸ்கீம்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது ஸோ கஸ்டமர்ஸ் வந்து ஒரு ட்ரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ் வந்து நம்ம வந்து அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு இங்கே ஃபாலோ பண்ணுறோம் ஸோ அந்த கஸ்டமர் தாராளமாக நம்மளை வந்து நம்பி வந்து கஸ்டமர் இங்கே வந்து வாங்கலாம் ஸோ வந்து கஸ்டமர் கண் முன்னாடியே இந்த கோல்டு கோல்டு ஜுவல்லரி வந்து கேரட் மீட்டரில் அப்ரைசல் பண்ணிவிட்டு தென் மெல்ட்டிங் அவங்க கண் முன்னாடியே பண்ணிவிட்டு தென் வந்து ஒரு முழுமையான மதிப்பு வந்து கஸ்டமருக்கு வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்கிற மாதிரி நாங்கள் வந்து உறுதி செய்கிறோம் ஸோ அந்த கேரட் மீட்டர் எல்லா ஷோரூம்லையும் இருக்குது இது போக கஸ்டமர்ஸ் அவங்க வீட்டில் ஓல்டு ஓல்டு ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா எந்த விதமான சார்ஜும் இல்லாமல் ஃப்ரீயாகவே இங்கே வந்து ஸ்டோர்ஸில் வந்து எங்களோடய எந்த ஸ்டோர்ஸ்லேயும் வந்து அவங்களோட ஓல்டு கோல்டோட பியூரிட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஸோ தட் வந்து எவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறது வந்து ஒரு கேரட் முந்நூறுரூபாய்க்கு மேலே வருது இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஒன் கிராம்னு சொல்கிறப்போ ஸோ ஒரு கேரட் கம்மியாக இருந்தால் கூட கஸ்டமர் ஒரு கிராமுக்கு வந்து முந்நூறுரூபா வந்து இழக்கிற மாதிரி இருக்குது ஸோ அதனால் கஸ்டமர் தாராளமாக அவங்களோட பழைய ஜுவல்லரி எடுத்துகிட்டு வந்து நம்மகிட்ட அட்லீஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம் க்ளீன் பண்ணுறதுனால க்ளீன் ஃப்ரீயாகவே நாங்கள் வந்து க்ளீனிங் சர்வீஸ் இதெல்லாமே பண்ணி கொடுக்குறோம் ஸோ அதுவும் வந்து அந்த அந்த ஃபெசிலிட்டியும் கஸ்டமர் நம்மக்கிட்ட அவாய்ட் பண்ணிக்கலாம் சொல்கிறது கரெக்டு பட் கோல்டு ரேட் ஏறி ஒரு வகையில் நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு தான் பட் கோல்டு ரேட் ஏறிட்டு போகிறப்ப இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு கிராமுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாருன்னா நாளைக்கு ஆறாயிரத்து நூறுரூபாயா மாறிச்சுண்ணா எக்ஸாம்பிளுக்கு ஆறாயிரத்து நூறுரூபாயா மாறிச்சு ஆறாயிரத்து இரநூறுபாய் மாறிச்சின்னா அவர் ஒரு கிராமுக்கு இரநூறுபாய் சேர்த்து கொடுக்கணும் பட் இதுவே ஓல்டு கோல்டாக கொடுக்குறப்போ அவர் வந்து அந்த கோல்டும் விலை சேர்த்து இருக்கிறதுனால ஏறிடுறதுனால அப்ரிஷியேஷன் ஆயிடுறதுனால அவங்களுக்கு அதை வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டிங்கிற ஒரு அவசியம் இல்லை ஆர் ஒரு கஸ்டமர் பத்து கிராம் ஜுவல்லரி வாங்குறாரு அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு கிராம் ஓல்டு கோல்டு கொடுத்தாருனா அந்த எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ரிசியேஷன் அந்த ஓல்டு கோல்டே கொடுத்துருது மீதி மட்டும் கொடுத்தா போதும் ஸோ அந்த ஒரு தான் வந்து ஏறிக்கிட்டு போகிற கோல்டு ரேட்டில் அவங்களோட வேல்யூவும் அதிகமாக கிடைக்கும் நீங்கள் கையில் என்ன கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்களோ அதுக்கான வேல்யூ அதிகமாக கிடைக்கிறதுனால அந்த பெனிஃபிட் கஸ்டமருக்கு தான் திரும்பி போகுது ஸோ அதனால் நான் வந்து கோல் ரேட் ஏறுறப்போ எக்ஸ்சேஞ்ச் நல்லா தான் இருக்குது நம்மக்கிட்ட இருக்குது சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மகிட்ட வாங்குகிற எல்லா ப்ராடக்ட்டும் ஹால் மார்க்கெட் ஐட்டம் தான் அதுவும் இன்னைக்கு ரேட்டுக்கு எடுத்துப்போம் சார் ஹச் இந்த ஹால் மார்க்கிங்கிறது நம்ம வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு இருக்குது எயிட்டீன் ஆர் நைன்டீன் கேரட் எந்த கேரட்டாக இருந்தாலும் அதுக்கு ஹால் மார்க்கிங் பண்ணி கொடுக்குறாங்க பதினெட்டு கேரட்டுக்கும் ஹால் மார்க்கிங் இருக்குது ஸோ அதுவும் வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கிறோம் ஸோ அதில் வந்து எந்த விதமான கழிவு இது மாதிரிலாம் எதுவும் இல்லை

மேடம் அது வந்து ஓகே எங்களாலேயும் அது எங்கள் சரியாக சொல்ல முடியாது எல்லாமே டிமாண்டை பொறுத்து தான் அது வந்து கோல்டு விலை ஏறுது இன்னொன்று யுஎஸ் டாலர் பேஸ் பண்ணி ஏன்னா நம்ம எல்லா கோல்டு இம்போர்ட் பண்ணுறத வந்து யுஎஸ் டாலரை வச்சு தான் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறோம் ஸோ ஒரு வேளை யுஎஸ் டாலர் அப்ரிஷியேட் ஆகி மற்ற கரன்சிஸ் குறைஞ்சதுன்னா வேல்யூ குறைஞ்சதுன்னா அதுவும் கோல்டு ரேட் ஏறதுக்கான காரணம் இருக்குது இன்னொன்று நிறைய பேர் கோல்டு வாங்கினா அப்போ கவர்மெண்ட்ஸே கோல்டு வாங்குறாங்க ஸோ கவர்மெண்ட்ஸும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ அதில் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட் நினச்சி இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அதனாலையும் கோல்டு ரேட் ஏறுது பட் எக்ஸாக்ட்டா நமக்கு சொல்ல முடியாது பட் ஷ்யூர் லாங் ரனில் நல்ல பெனிஃபிட்டாக தான் இருக்குது கோல்டு ரேட் ஏறும் ஸோ அப்படின்றது தான் எங்களோட ஜட்மெண்ட்டு ஏன்னால் போன நக்ஷத்திரத்தையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறநூறுபாய்க்கு தான் இருந்தது பட் இப்போ ஆறாயிரத்தி அறநூறுபாய்க்கு மேலே ஒன் இயர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸுங்கிறது ஏறிடுச்சு இதுக்கு முன்னாடியும் அப்படி தான் ஏறி இருக்குது ஸோ இந்த கோல்டு ரேட்டுங்கிறது ஹைலி ஓலா டைலாக இருக்குது பின் அந்த ஏற்ற இறக்கங்கிறது ரொம்ப ஹையாக இருக்குது எங்களால் எக்ஸாக்டாக ப்ரெடிக் பண்ண முடியாது பட் ஏன் நீங்கள் சொல்கிற மாதிரி லாங் ரனில் அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது ஸோ அதே மேடம் இதில் இப்போ நம்ம வந்து நீங்கள் கஸ்டமர் வந்து ஒரு ஜுவல்லரி பிடிச்சிருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்னொன்று கிஃப்டிங் ஒன்று அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்னொன்று அவங்களுக்கு தேவையான ஃபேமிலியில் அவங்களோட வெட்டிங் ஆர் சம் ஏதாவது நல்ல அக்கேஷன் நடந்தோன்னா கிஃப்ட்டும் பண்ணுறாங்க இது ரெண்டுக்கும் கோல்டு வந்து ஒரு ப்ரைமரி ப்ராடக்டாக அவங்க அதை வந்து பார்க்குறாங்க ஸோ அப்படி பார்க்குறப்போ அந்த ஜுவல்லரி வாங்க வர்றப்போ ஒருவேளை மோட் ஆஃப் பேமெண்ட் என்ன பண்ணணும் ஒன்றா கேஷ் கொடுக்கணும் அந்த ஜுவல்லரி வாங்குறதுக்கு இல்லைனா வந்து க்ரெடிட் கார்டு அதுவும் வந்து கேஷ் தான் மேபி அப்புறமா பே பண்ண போகிறாங்க பட் அதர்வைஸ் அது ஒன் கைண்ட் ஆஃப் கேஷ் தான் ஆர் ஓல்டு கோல்டு கொடுக்கணும் ஸோ இது இந்த ஜுவல்லரியில் மட்டும்தான் இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது என்ன தான் மற்ற ப்ரா மற்ற இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருந்தால் கூட பட் அந்தளவுக்கு பழைய ப்ராடக்டோட வேல்யூ வந்து கிடைக்காது இப்போ ஒரு கார் எக்ஸ்சேஞ்சு பண்ணுறாங்க சம் எனி ப்ராடக்ட் இப்போ எனி ப்ராடக்ட் எதாக இருந்தாலும் எலக்ட்ரானிக்ஸ் ஆறு எது வாங்கினாலுமே அதே வேல்யூ திரும்ப அவங்களுக்கு கிடைக்காது பட் சம் வேல்யூ டெஃபனட்டாக கிடைக்கும் பட் இந்த கோல்டு மட்டும்தான் அந்த அப்ரிஷியேட்டட் வேல்யூ வந்து கஸ்டமர் கிடைக்குது ஸோ அதனால் ஈஸியாக பழைய ஜுவல்லரி யூஸ் பண்ணாம வச்சிருக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா அதையும் வந்து மாற்றிக்கூடாது அது ஒரு கல்யாணத்துக்கு வாங்குறாங்க ஒரு ஐம்பது பவுன் வாங்குறாங்க அது பத்து பவுன் வாங்குறாங்க அஞ்சு பவுன் வாங்குறாங்கன்னா ஸோ அதில் ஒரு சில ஜுவல்லரி வீட்டில் இருக்கும் யூஸ் பண்ணாமல் இருக்கும் ஸோ அதை கொடுத்து புது டிசைனாக மாற்றிக்கிறாங்க ஸோ அந்த ஒரு இது வந்து நடக்குது நம்ம ஷோரூமில் அவங்க கஸ்டமரும் கேட்குறாங்க ஏதாவது ஆஃபர் இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும் நாங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு இம்பியூர் கோல்டாக பியூர் கோல்டாக மாற்றிப்போம் அப்படின்னு ஸோ அப்போ நாங்களும் சொல்கிறது எப்போல்லாம் ஆஃபர் வருமோ அப்போ நாங்கள் வந்து கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் ஸோ அந்த ஒரு பேசிஸில் தான் கஸ்டமர் ரெக்யர்மெண்ட்டு இருக்குது ஸோ அதை நம்ம வந்து நல்ல ஜுவல்லரியாக மாற்றிக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் ஸோ இதெல்லாம் தான் சேர்த்து அந்த மாதிரி